எனக்கு பசிக்குதுடா ஏய் காலையில தான பத்து இட்லி விட்டு அடுக்கு அடுக்கு நடுக்கு அதுக்குள்ள பசியா அது இருக்கட்டும்டா இது கோழி பசிடா ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு நெசமா தான்டா வந்து இப்ப என்ன நீ மறந்துட்ட புள்ளு கீரை நீ இறங்கிட்ட என்னையும் சாப்பிடுன்னு அழுதுச்சு அதனாலதான் கோழி பசி என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சு வந்துச்சா வந்து பேசவே இல்ல ஒரே அழுகாச்சு குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தைல திட்டுது பேசாம போய் சாப்பிடுவோம் பணம் பணம் எல்லாம் மனிதனுக்கு தேண்டா தேவர்களுக்கு இருக்கு இசைச்சு என்னங்க ஒரு நிர்வாண டீ கொண்டாட நிர்வாண டீயா அதாண்ட ஆடை இல்லாதீ எனக்கிட்ட ஆடையே பிடிக்கிறது சாப்பிடுங்க கவனிக்கணும் என்ன இருக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கியா இருக்குங்க உங்களுக்கு ஆம்பளை கோழி பிரியாணி வேணுமா இல்ல பொம்பளை கோழி பிரியாணி வேணுமா அது என்னங்க பொம்பளை கோழி கோழியும் சேவலையும் நாங்க தனித்தனியா வறுத்து வச்சிருக்கோம் சாப்பிடுறதுன்னு வந்துட்டோம் பொம்பளை கோழியை சாப்பிடறோம் ரெண்டு பிளேட் ஆம்லெட் ரெண்டு பிளேட் கொத்துக்கறி ரெண்டு பிளேட் சிக்கன் ரெண்டு பிளேட் மீன் ரெண்டு பிளேட் கறிவாடு ரெண்டு பிளேட் தயிர் சட்னி தயிர் சட்னி நான் சும்மாவே தருவங்க ரெண்டு பிளேட் மூளை மூளை நான் வர்க்கறது இல்லங்க ஏ எங்க முதலாளிக்கு அது இல்ல அதனால நான் வர்க்கறது இல்ல இது வாட விசுவாசம் எல்லாம் சின்னதா இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஏய் தண்ணி வாடா சாப்படுங்க அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும் சாப்பா தெரியல இதுதான் எனக்கு பிடிக்கும் பார்த்துவுங்க இது கொடசியும் சாப்பு உட்டானும் அம்மா இலி சிக்கி இங்க நல்ல செறிக்கட்டும் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுற திஷ்டி போகுது தின்னது பாருங்க போடு நல்ல வேட்டை பேஸ்டா நிறைய சாப்பிட்டோம் அடுத்தது என்ன செய்யறது கை கறவுடா கை கறவு இருக்கட்டும் காசு சாப்பிடும் போதே யோசிக்கிற கை கழுவும் யோசிக்கணும் தம்பிகளா ஐயா என்ன யோசிக்கிறீங்க அது அங்க இருக்குது பில்ல இங்க கொண்டு வந்து கொடுங்க நல்ல பசங்க நல்ல தின்னதானுங்க வாந்தி வர மாதிரி இருக்கலாம் முன்னூத்தி ஒரு ரூபா பில் ஆச்சுங்க நீங்க தாங்க சார் நான் சார் இல்ல சார் நான் இல்ல சார் இல்ல நான் என்ன சார் நாங்க ஐயா ஒருத்தவங்க குடுங்க குடுங்க ஐயா குடுக்க ரங்க அவங்கயா ஓ ஆஹ் யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் குடுங்க சார் ஆவாங்கிட்டயே வாங்க வாங்க சார் அடி என்ன அடிச்சு

மார்னிங் சார் பத்து வருஷமா ஊர் பக்கமே தலகாட்டாத மாமா திடீர்னு லெட்டர் போட்டு குடும்பத்தோட வரேன்னு சொல்லிருக்காரு அப்படி என்ன குடும்பத்துல பிரச்சனை வேற இல்ல ஒண்ணு சமைஞ்சிருக்கும் அதான் பிரச்சனை ஏனாத்தா போன வருஷம் தான் அவன் பெரிய மனுஷன் ஆயிட்டான் லெட்டர் வந்துச்சு நீதான் காசு செலவாம போக வேண்டாம் பச்சை உலகம் போச்சு தின்னுட்டாவது வந்திருப்போம் திங்குறதுலயா இரு அவனுக்கு இருக்கிற ஒரே சொந்த நாமதான் தான் அவங்க ரெண்டு பேத்துல ஒருத்தனுக்கு கட்டி வைக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் கல்யாண பத்தி பேசத்தான் வர்றான் வீட்டோட மாப்பிளையா இருக்க உங்களை விட்டா விவசாய கட்டவன் வேற எவன்டா இருக்க கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிளையா இருந்தா என்ன பெரிய தம்பி வீட்டோட அது ஒண்ணுமில்லடா காலையில சுண்ட வச்ச பால் ஒரு அரைப்படி போய் தேய்ச்சி வந்து காபி தண்ணி ஒரு டம்ளர் டிஃபன் வந்து நல்லா ஒரு ஏழு லட்டு தோசை மூணு பூரி நாலு இட்டி நல்லா செமித்தி அழுத்திட வேண்டியது அப்புறம் அப்படியே நெனைஞ்சிட்டு இருந்தோம்னா மத்தியானம் வந்துருமா நல்லா கோழி குழம்பு ஊத்தி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா சரி பார்க்க மத்தியானம் தூங்கிட வேண்டியது தூக்கம் கலையறதுக்காக ஒரு படி டீ

இந்த காலத்துல சின்ன பசங்களுக்கு கூட சொட்டை சொட்டையாடுது உங்க அப்பச்சிக்கு அந்த வயசுல கூட ஒரு தர முடி விடுதல தலைய ஒரு சிலுப்பு சிலுப்புனாருனா ஈர பேரல அப்படியே கொட்டும் அவர் முகத்தை பார்த்து ஆசைப்பட்டாரு நான் அவர் தலைய பார்த்து கட்டிக்கிட்டேன் சின்ன தம்பி உனக்கும் பேணு பாக்கணுமா என்ன அதை விட முக்கியமான விஷயம் என்ன என்ன விஷயம்

கவிதா காவி சாப்பிடுறதுக்கு ஒரு புது டம்ல சாப்பிடுறதுக்கு எவர் சில என்ன மாப்பிள சௌக்கியமா சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல சின்ன தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி

என்ன பார்த்தா அப்ப ஏப்பா வெள்ளை துற மாதிரி இருக்கேன் ஐயா பட்டத்துக்கு அம்மா மறந்தே போயிட்டிய நல்லா இருக்கியா ஆத்தா என்ன பெத்த ஆத்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் கல்யாணத்தப்ப ஊசி மாதிரி போனேன் இப்ப உப்பு வந்திருக்கேன் எங்க உன் பொண்ணு அத வர வீ என்ன பெத்த ஆத்தா செப்பு செல மாதிரி இருக்கே ஐயா என்னப்பா பயந்து போயிட்டியா சுனியாப்பி மிச்சரெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் வா என்ன பெற்ற ஆத்தா

சிலேபியாது சாப்பிட்டு போ கவிதா ஸ்வீட் எனக்கு பிடிக்காது வெயிட் போடும் காரா புந்தியாவது சாப்பிட்டு போ கவி காரம் அது கேஸ் இந்த பர காபி உனக்காக புது டம்ளர் எல்லாம் வாங்கி இருக்க யா நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காபி குடிக்க முடியாது அப்பா நான் வரேன் இதுக்கு வேற நாள் எறிட்டு இருக்கு கையும் உள்ள காலும் உள்ள அங்க வேற கல்யாண வேலை கால அனுப்புறது யாரே அனுப்புறது அதுக்கு என்னங்க அங்க போய் கூலி கால் முடிச்சிட்டா போகுது யாரே கூலி கட்டவளா இருக்க அதுக்கு வேற தண்ணி செலவு வைக்கறியா இங்க சுத்திட்டு இருக்காங்களே தெய்வீட்டு தலையிருங்க அதுல பத்து பேருக்கு பிடிச்ச வேலை நினைச்சு விடலாம் சரி இந்த சாப்பாடு ராமல ரெண்டு வயசு நினைச்சு வையா போகலன்னு சொன்னாங்க சீட்டு கழிச்சு போடு ஆத்தா கல்யாணத்துக்கு போனா வரைப்பாங்க முதலாளி போகலன்னு வரைப்பாங்க என்ன பண்ணலாங்க பொண்ணு வீட்டு சர்பா தானே போக கூடாது ஆமா மாப்பிள்ள வீட்டு சர்பா போகலாம் இல்லையா யா யா